தாளாளர் ஐயா அவர்களே, பள்ளியினுடைய அல்ஹுதா கல்வி அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளே, இன்று சிறப்பு விருந்தினராக கொடியேற்றி இருக்கின்ற பள்ளி நிர்வாக அலுவலர் அவர்களே, இந்த மாணவ செல்வங்களை எல்லாம் வழி நடத்தி அவர்களுக்கு நல்லறிவும் நல்லொழுக்கமும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆசிரிய குழுமத்தினரே, பெற்றோர்களே, என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற பெற்றோர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த குடியரசு திருநாளில் சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகின்றேன். இந்த சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்த இரண்டு நாளும் அந்த அரசு விழாவாக கொண்டாடுகின்றார்கள். இந்த சுதந்திர தினம் அப்படிங்கிறது நம்முடைய விடுதலை வீரர்கள்லாம் போராடி நம் நாட்டிற்கு விடுதலை வாங்கி கொடுத்ததை பற்றி அதை நினைவுபடுத்துவதற்காக கொண்டாடுகிறார்கள். ஆனா இந்த குடியரசு தினம் எதுக்காக கொண்டாடுறோம்? குடியரசு தினம், சுதந்திர தினம் எதுவாக இருந்தாலும் கொடியேற்றுவாங்க, மிட்டாய் கொடுப்பாங்க, அதில் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற அந்த நிலையை தாண்டி இதை நாம் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு கொஞ்சம் லேசா ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க, உள்நோக்கு பார்வை. அப்படி செய்தோம் என்றால் இந்த குடியரசு தினத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு விளங்கும். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் மன்னராட்சி இருந்தது. மன்னராட்சியில பல மன்னர்கள் நல்லவர்களாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் அப்படியே பாரம்பரியமா வர்றதுனால அப்பா ஜென்டில்மேனா இருக்காரு, அதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கணும்னு வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல சில கொடுங்கோல் அரசர்கள் வர்றவங்க வரும்போது என்ன செய்யணும்னா மக்கள் ரொம்ப துன்பத்துக்கு ஆளாயிடுவாங்க. அதனாலதான் என்ன செஞ்சாங்க, மன்னராட்சி வந்து சிறப்பான ஆட்சி அல்ல, மக்களாட்சிக்கு வரணும், மக்களே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும், அப்படி தேர்ந்தெடுக்கின்ற ஆட்சி தான் நன்றாக இருக்கும் என்று நினைத்து அந்த அந்த அறிவிப்பை செய்யறதுக்கு தான் பேரு குடியரசு தினம். புரியுதா உங்களுக்கு? ஒரு கண்ட்ரி ரிபப்ளிக் ஆயிருக்கு அப்படின்னா, குடியரசு ஆயிருக்குன்னா மக்களால் மக்களுக்காக மக்களை கொண்டே அரசாளப்படுகின்ற ஆட்சி தான் மக்களாட்சின்னு பேர்.
இது வந்து ஜார்ஜ் பெர்னார்ட் ஷான்னு ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட போய் கேட்டாங்க. அவர் வந்து சோசியலிஸ்ட் திங்கிங் உடையவர். ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம்லாம் இருக்கக்கூடாது, உலகம் ஒரு குலமா இருக்கணும், இந்த சம உரிமையா இருக்கணும். இந்த இஸ்லாம்ல அப்படிதான் இருக்கு. நான் இங்க வந்த பிறகு அதுதான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா மார்க்கத்தை விட என்னன்னா இந்த மாதிரி நான் ஒரு என்ன சொல்றாங்க புட்டிங் ஆப்பிள் பாலிஷ் அதுக்காகலாம் சொல்லலை. நிறைய மிக மிக அருமையான அரிதான உயர்வான எண்ணங்கள் கொண்ட ஒரு மார்க்கமாக தான் அது இருக்கின்றது. அதெல்லாம் அது நான் அது நான் விளக்கி சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் உணர்ந்ததை நான் லைட்டாக உங்களுக்கு கோடிட்டு காட்டுறேன், அவ்வளோதான். அப்படி பார்க்கின்ற போது மக்களாட்சியை பற்றி ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாட்ட கேட்டாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது ஏற்கனவே சொன்னா ஒரு சோசியலிஸ்ட் திங்கிங் உடையவர். அந்த சோசியலிஸ்ட் திங்கிங் உள்ளவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் சொல்லுவாரு, மக்களாட்சி தான் உயர்ந்தது, மக்களால் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தாங்க. ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா? Democracy cannot be a government by the people. It can be a government by the consent of the governed. That consent can be obtained by hook or crook அப்படிங்கிற வார்த்தையை கடைசியா சொன்னார். கான்சென்ட் ஆஃப் the governor, மக்களுடைய ஒப்புதலை வாங்குகின்ற ஆட்சி தான் மக்களாட்சின்னு சொன்னாரு. மன்னராட்சி தான் அதுவும். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் ஊழல் பண்றவங்களா இருந்தாலும், எவ்வளவு லஞ்சம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரிதான், அவங்க தான் திருப்பி திரும்பி வந்துகிட்டே இருப்பாங்க. இதை எப்படி எலிமினேட் பண்றது அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. மக்கள் கையில எப்படி இருக்கு? ஓட்டு 500 ரூபாய்க்கு விற்கக்கூடாது, 250 ரூபாய்க்கு விற்கக்கூடாது, ஓட்டு வியாபாரம் நடத்தக்கூடாது. யார் நல்லது செய்வாங்க, யார் ஓட்டு போடுவாங்க, குடிக்கிறதுக்கு யார் நல்லா தண்ணி கொடுப்பாங்க, மருத்துவ வசதி நம்ம திடீர்னு ஒரு அர்ஜென்டா போய் மருத்துவ வசதி போறதுக்கு என்ன வழி இருக்கு, அது யார் செய்வா, அவங்களுக்கு தான் நம்ம வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிற நிலைமை வந்தாதான் மக்களாட்சி உயிரோட இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த குடியரசு தினம். குடியரசு, நீ கூட நாளைக்கு ஒரு அரசன் ஆகலாம். குடினா குடிமகன் அரசனாகுது. நீ அரசனா இருந்த பிறகு என்ன செய்யணும்? நம்ம பெட்டி எவ்வளவு நிரப்பிக்கிறது, சூட்கேஸ் எவ்வளவு வாங்குறது அப்படிங்கிற அந்த கருத்துல போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா நம்முடைய நாட்டுல மக்களாட்சி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த சிந்தனையை மாத்திரம் உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். குடியரசு தினம் அப்படிங்கிறது போராடி நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த அந்த தலைவர்களை பற்றி நினைக்கும் நாள் அல்ல. நம்ம அவங்க வாங்கி கொடுத்ததை எப்படி காப்பாத்தி எப்படி மக்களுக்கு நம்மளால ஆனதை செய்யணும். சொல்லுவாங்கல்ல, நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ என்ன செய்தாய் அதற்கு, நீ என்ன இந்த நாட்டிற்கு செய்தாய் அப்படிங்கிறது அந்த ஒரு திங்கிங் உங்களுக்கு வரணும். அதுதான் குடியரசு தினத்துடைய சிந்தனை என்ற கருத்தை இந்த உங்கள் முன்னிலை வைத்து அடுத்த நிகழ்ச்சிக்கு வழிவிட்டு நான் விலக்கிக் கொள்கிறேன். நன்றி.